செல்ஃப் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு டெய்லி சாய்ஸ். அது ஒரு ஒன் டைம் டெசிஷன் கிடையாது. நல்லா சமைப்பேன், ஆனால் சூப்பராக சமைப்பேனா அப்படின்னு தெரியாது. அதனால யூடியூப் ஆரம்பித்து சமையல் பண்ணி போடலாமா அப்படிங்கிறதுல ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பட் அடியெடுத்து வச்சு உள்ளே போய் பார்த்தா தானே தெரியும் நம்ம செய்ய முடியுமா முடியாதாங்கிறது. என்னைக்கு அந்த தயக்கத்தை உடைச்சிட்டு யூடியூப்ல சேனல் ஆரம்பிச்சு அந்த சமையல் ப்ரோக்ராம்ஸை போட ஆரம்பிச்சேனோ, உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸ் நல்லா இருக்கு, அடுத்த ரெசிபி எப்போ போடுவீங்க, உங்க மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கு, உங்களோட எக்ஸ்பிளனேஷன் கிளியராக இருக்கு அப்படிங்கிற உங்களோட இந்த மாதிரி பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் என்னை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போக ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், self development doesn't need perfection, it just needs courage to start. இன்னைக்கு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணி என்னோட யூடியூப் கிரியேட்டருங்கிற அடையாளத்தை தாண்டி பேக்கிங் டீச்சராக அடியெடுத்து நகர்ந்து போய்கிட்டு இருக்க இந்த பீரியட்லையும் என்னோட அந்த ஃபர்ஸ்ட் வீடியோவை நான் டெலீட் பண்ணலை. ஏன்னா என்னோட க்ரோத்துக்கான முதல் படியாக அதை நான் பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு இருக்கிற அந்த தயக்கம், பயம் இதெல்லாம் தாண்டி வரணும்னா உங்களுக்குள்ள உங்களை அறியாமல் எரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த செல்ஃப் மோட்டிவேஷனை காது கொடுத்து கேளுங்க, அதன்படி நடங்க. எப்பவுமே அடுத்தவங்க மோட்டிவேட் பண்ணணும்னு காத்துட்டு இருக்காதீங்க. உங்களுக்குள்ள எப்பவுமே செல்ஃப் மோட்டிவேஷன் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணாலே போதும். அது மட்டும் இல்லை, முதல்ல கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வாங்க. அதுதான் உங்க வளர்ச்சிக்கான முதல் படி. ஒரு விஷயத்தை பர்ஃபெக்டா செய்ய தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை ஸ்டார்ட் பண்ணுவேன்னு மட்டும் தயவு செஞ்சு காத்துட்டு இருக்காதீங்க. உங்களோட முதல் படியை இன்னொருத்தரோட முப்பதாவது படியோட தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. அவங்கள மாதிரி நான் வரணும் அப்படின்னு தான் நீங்க ஆரம்பிக்கிறீங்க. ஆனா அவங்க ஆரம்பிச்ச இடத்த பாருங்க, நீங்க ஏன் அவங்க இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பாக்குறீங்க? அதனால don't ever compare your first chapter with someone's thirtieth chapter. சின்ன சின்ன கன்சிஸ்டன்ட் ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா, உங்களோட தொடர்ச்சியான முயற்சி, அதுதான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். நேற்று இருந்ததை விட இன்னைக்கு உங்களை பெட்டரா ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ உங்களோட இன்னைக்கு காம்படிட்டர் நேற்று இருந்த நீங்க மட்டுமே, அப்படித்தானே? Grow at your own pace. சக்ஸஸ்க்கு எந்த ஷார்ட்கட்டும் கிடையாது. Growth has its own silent path. So be patient with yourself. Growth takes its own time. So ஸ்லோவாக இருக்கிறதுனால தப்பு இல்லைங்க, ஸ்டாப் பண்ணாமல் இருந்தாலே போதும். நம்ம எப்போ நிப்பாட்டக்கூடாதுன்னு தீர்மானிச்சிட்டோமோ நம்ம வளர்ச்சியை மற்றவங்களால நிப்பாட்டவே முடியாது. என்னோட இந்த வளர்ச்சிக்கான இன்னொரு முக்கியமான பாயிண்டாக நான் பார்க்கறது, பர்ஃபெக்டாக தான் நம்மளை காட்டிக்கணும்னு யோசிக்க மாட்டேன், உண்மையாக இருந்தால் போதும்னு பார்ப்பேன். ஸோ அந்த உண்மை இன்னைக்கு உங்ககிட்ட என்ன நெருக்கமாக கொண்டு வந்திருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ உங்களுக்குமே நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறது, don't always try to be perfect, just be real. தெரியாதுங்கிறதையோ தவறுகளையோ accept பண்ணிக்கிற தைரியம் இருந்துட்டா போதுங்க. யார் மத்தியிலையும் என்னைக்கும் நம்ம தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. தவறுகளை திருத்திக்கிட்டு அதுலேருந்து கற்றுக்கிட்டு வெளியில வராதவன் தான் தலை குனியணுமே தவிர தவறுகள் செய்கிறவன் தலை குனிய வேண்டிய அவசியம் இல்லை.